எனக்கு இந்த மோதிரம் தான் போடல இந்த மோதிரம் தான் போடுவோம் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போடையில அங்கே சிறிதரன் எலும்பி ஓடுறார் ஏன் எலும்பி ஓடுறார் ஏனென்றால் அவருக்கு தெரியும் அவர் ஊழல் செய்த ப்ராஜெக்ட்டு காசு இருக்கா இவ்வளவு

பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் தெளிவா டிஎஸ்இ்ட சொல்லி விடுவிக்கப்பட வேண்டிய காணிகள்ன்ற அந்த ஸ்லைடு பிரசன்டேஷன் எடுத்திருக்கணும் ஏனால அதுல கேள்வி பயம் பண்ணிருக்காரு அப்புறம் நான் கேட்ட பிறகுதான் அதுல அதை போட்டவன் டிஎஸ் பாபம் இவர்கள் அரசாங்கத்துல இருக்க ஒரு எம்பி ஹோல் பண்ணி சொல்லியிருக்கேன் பாணிய காணியை பற்றி நீங்கள் போட வேண்டாம் ஸ்லைட்ல என்று சொல்லியிருக்கேன் டிஎஸ்ஆ போடாது கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஏக்கர் கணக்கான காணி நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு ஏக்கருக்கு மேல ஆறு ஏக்கர்ன்றது பதினாறு ஆலோ பிறகுபோ அவ்வளவு பிறப்பு தானே அப்ப அவ்வளவு பெருமதியா என்பது சொன்னிட்டு பெருமதியான காணியலை அவ்வளவு ஏக்கர் காணியலை அரசாங்கம் விடுவிக்கிறது அது சம்பந்தமா கதைக்காம நான் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கொண்டு வர போறேன் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டி தரப்போறோமெண்டு கதைக்கிறது வந்து ஒரு தேர்தல் பரப்புரை ஒழிய வேறு ஒன்றும் இல்லை இந்த காணியலை விடுவிக்கிறதுக்கு வந்து இந்த என்பிபி அரசாங்கம் இந்த நடைமுறையும் செய்யாது தேர்தல் நேரங்கள்ல விடுவிக்க போறோம் வசா விளான்ல ரோட்டை விட்டவை அங்கால குடியிருக்கிற மக்களுடைய காணியலுக்கு போக இல்லன்னு சொல்லி விடணும் அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இதுல போடப்பட்டிருந்தது இது ஆனகரவுல போடப்பட்டிருந்த ரோட் பிளாக் தேர்தல் நேரம் எடுக்கப்பட்டு மறுபடியும் போடப்பட்டிருக்கு இப்ப நீ உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஒரு இழமைக்கு முன்னாள் எடுக்கப்படும் நாங்கள் காலங்காலமாக மறந்து கொண்டே வரோம் நாங்க இப்படி ஒரு பாவப்பட்ட இனம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை நாங்கள் தமிழர் எல்லாரையுமே அப்பட்டமாக நம்புறது நடக்கும் மைந்த செய்வார் மைத்திரி செய்வர் இவர் நாணன் நம்ம நானும் அந்த சமுதாயத்தில் ஒரு ஆள் தான் இவர் திட்டமிட்டு அதை பிளான் பண்ணி எடுத்திருக்கணும் அந்த ஸ்லைடே அதுல இருந்தாங்க அது விடுவிக்கப்படணும்ன்றதுல இப்ப நானும் நாங்கள் ஒரு குரலா இருக்கிறோம் ஆனால் இதுல இவர் இவர்கள் மாதிரியான ஒரு நாலஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாலு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரச கைகூலியலா வேலைகிறார் என்று சொல்றதை விட கைகூலியலையும் விட கீழ்த்தரமான வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு டிஎஸ்ஓஎஸ் மீட்டிங்கை போட்டு எல்லாருக்குமே நீங்க ப்ரொபோசல்ல தாங்குவோம் நீங்க ப்ரொப்போசலை தாங்குவோம் ப்ரொபோசல்ல தாங்கோண்டா முதல் எங்க வீட்டு அப்பா பட்பாண்டி தாராட்டம் முதல் அப்பாட்ட பக்கத்துக்கு ஹாஸ் இருக்கணும் அப்ப உனக்கு என்னென்ன பேட்மெண்டன் பண்ணுற மூத்த பிள்ளை உனக்கு என்னடா மைக் பைக்கா பால்சரா உனக்கு என்ன பண்ணிட்டு எல்லா பிள்ளைகளையும் கேட்கறது வந்து அரசியல் அப்ப என்ன ஐம்பது ரூபா தான் இருக்கு இன்னைக்கு அம்மா நூறுவா சமைக்க கேட்டவா அதுக்கே காசு இல்லாம கிடக்குன்னு சொல்றதான் ஒழுங்கான தந்தைக்குரிய அழகு இங்க பட்ஜெட்ல ஏதாவது ஒதுக்கி இருக்காண்டா இல்லை ஆனால் எல்லா இடமுமே எம்பி எம்பிமேரும் போய் சனத்துட்ட நாங்க வந்து பாக்குறோம் அல்லது ப்ரொபோசலை தாங்க கேட்கிறேன் கேட்டா சொல்ல என்னோட பத்து வருஷத்துக்குள்ள டெவலப் பண்றதுக்கு இன்னைக்கு தான் ப்ரொப்போசலை கட்டுறேன் இது மக்கள சுத்தமாக மாத்திர வேலை இந்த ஏமாத்து வேலைக்குலாம் நான் தரேன் அவற்றிறப்பணி வே செய்து மாவட்ட மாவட்டங்களை குத்து கூட்டம் இடையூட்டப்படுவதற்கு அர்ச்சுலா சாரட வேலை கூறப்படுகிறது அதே நேரம் அமைச்சரம் முதுமையில் பாராளம்படுத்த பேசி கொண்டார் இது கருத்து நிப்பாற்ற அடி இளங்குமரன் கேட்டது அடி என்று எனக்கும் பேசப்பட்டது அமைச்சர் வந்து இப்படி கதைக்கிறது இது முதல் திறமை இல்லையா நான் போன்ல அகழுக்கு பேசிருக்கேன்னா அது என்ட உரிமை போன்ல போன்ல அது அஹ் ஹியஸ் என்று சொல்லுவாங்க ஒரு பா ஒரு உயரிய சபையில அமைச்சராக இருந்த ஒன்று நிப்பாற்றாடி என்று கதை கேட்க அவருடைய குலம் கோத்திரம் எல்லாமே இருந்து வெளியால வருது என்றுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்ற ஒரு அமைச்சரண்டா ஒரு இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும் ஒரு தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்காடி நிப்பாற்றாடி என்ற கதைக்கிற அளவு ஏனென்றால் இவர்கள் ஜேவிபி என்பிபி என்று மாத்திக்கொண்டாலும் இவருடைய கலாச்சாரம் என்றது வெற்றதும் கொத்துறதும் இன்பத்தெட்டாயிரம் சனத்தை கொண்டே புதைச்சி ஒரு கேவலமான ஒரு ஒரு குழு உண்டு அது பெற அரசியலுக்கு வந்து நினைக்குது என்பிபில மக்களும் என்னென்றால் எங்களுக்கு வேற வழி இல்லாதால ஒவ்வொரு முறையும் ரனின் வரைகளும் ரணில் செய்வார் மைத்திரி வரைக்கும் மைத்திரி இப்ப என்பி வரைக நானும் அதுக்கு போட் போட்டால் தான் போட போடுமோன்னு சொன்னால்தான் இது ஒரு என்னென்ன சொல்றது அவர் அந்த மீட்டிங்ல தன்னுடைய பாராளுமன்ற நான் கேட்கறேன் கிரேட்டர் ஜெப்னா ப்ராஜெக்ட்டுக்கு காசு இருக்கா இவ்வளவு கேட்கா இவர் பக்கத்துல இருந்து கத்துறா இவர் பட்டியல் அடிவான் அவ்வளவுதான் அவர்களுடைய கலாச்சாரம் அவருடைய படிப்பறிவு அவர்களுடைய பண்பாடு அது என்றது வேற கோபம் வந்து பேசுறன்றது என்றது வேற அவ்வளவு பேர் ஒரு மின்சார ஊழியர்களுடைய தொழிலை கவலப்படுத்தி பேசி இந்த தொழிலை கவலைப்படுத்துறது வேற நாங்கள் எங்களுடைய விரலுடைய வீக்கத்தை விளங்கி கொள்வோம் எனக்கு இந்த மோதிரம் தான் போடலாம்னா இந்த மோதிரம் தான் நான் இவ்வளவு பெரிய மோதிரத்தை இந்த கைக்குள்ள போட இல்லாது தாங்கள் தங்களுடைய லெவலை விளங்கி கொள்ளுவனும் அது சாதாரணம் இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கீங்க அவர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி பிஹேவ் பண்ணுவோம் மொழிய ஒரு மின்சார சபை ஊழியருடைய தராதரத்துல கதைக்க கூடாது அதுதான் என்னுடைய கதை நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் இருப்ப பணம் எவ்வளவு இருக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு நீ பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு யாழ்ப்பாணத்தை கட்டி எழுப்ப போறீங்க கோஸ்டல் ஏரியா எல்லாம் நீங்க டெவலப் பண்ண போறீங்கன்னு சொல்றீங்க அதுக்கு ஒரு காசு ஆகாத விளை விளங்கு தெரியுமான்னு கேட்டுதான் கேள்வி கேட்ட கேள்வி கேள்வி இல்லையென்றா நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங்ல சொல்றோம் போட்டு எழுப்பி போயிருக்கோம் புத்திசாலி அவ்வளவு அப்படித்தான் செய்வான் இதுக்கு இப்ப எங்களுக்கு பதில் சொல்லாது இது ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நாங்கள் உங்களை கோஸ்ட்டை எஸ்டிமேட் பண்ணி போட்டு அடுத்த அடுத்த டிசிசி மீட்டிங்ல போ சொல்கிற மாதிரி எழுதி போகணும் அதை விட்டு போட்டு ஒரு பாராளுமன்ற எழுப்பி கத்துறார் இன்னொருத்தர் அடே என்றார் இவர் அடிரா அப்படிக்கிறான்றார் அது வந்து என்ன மாதிரி என்றால் கேள்விக்கு பதில் இல்லாதாலும் உள்ளத்துக்குள்ள வந்த ஹோம் அதுக்கு நாங்கள் ஒன்று செய்யணும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து தேர்தலில் பங்கு கொள்ற உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் கலந்து கொள்ளக்கூடாது சொல்லப்படும் ஆமாம் வேளனையாக இருக்கலாம் யாழ் மாவட்ட ஒருங்களை குழுவாக இருக்கலாம் இன்றைக்கு கோப்பாயாக இருக்கலாம் எனக்கு வேட்பாளர்கள் கலந்து கொள்வார்கள் தேர்தல் திணைக்களம் முறையிடுகின்ற பொழுதிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை எனக்கு தேர்தல் திணைக்களம் எடுக்காது என்றால் அவர்கள் அரசாங்கத்தின் அனுசரணையில் தான் தேர்தல் ஒரு சுயாதீனம் என்று என்னதான் சுயாதீனம் என்று நாங்கள் சொன்னாலும் அது சுயாதீனமாக இயங்க போறது இப்ப நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று எடுத்து கொடுத்து பாருங்க தேர்தல் திணைக்களத்துக்கு ஏதாவது எக்ஷன் எடுக்கப்போ தேர்தல் திணைக்களத்தின் வரம்புகள் அவ்வளவுதான் பாரதூரமான என்று பாக்கல ஏதாவது அக்ஷன் எடுத்தே ஆக வேணும் அல்லது வழக்கு போகல எடுப்பினும் இப்படியானது திட்டமிட்டு தான் அதுக்கு அப்ரூவலும் கொடுத்திருக்கணும் இதுக்குள்ள இவன் ஒரு கட்சி சார்பா இந்த மூன்று எம்பி நான் உட்பட எனக்கு இங்க தேர்தல் இல்ல நான் இதுல எங்களுடைய ரஜீவன் வந்து கூட இங்க ஒரு இது நடத்துறது கூட தேர்தல் விதிமுறை மூறல் தான் ஏனென்றால் இப்ப நான் கட்சி தலைவர் எம்பி என்னோட கீழே இருக்கிறார்கள் எல்லாம் வர வேணாம்னு ஓட்டு நானே வந்து சொல்லிடலாம் இன்டர்நேஷனல் கிரவுண்ட் கட்டி தர போறேன் உங்களுக்கு இண்டோர் ஸ்டேடியம் கட்டி தர போகிறோம் இருந்து நான் வந்து சொல்லல மாராசா அதே ஒரு முக்கத்தனமான வாக்குறுதி தான் ரணில் என்ன செய்தவர் அப்ப அரசை கூட்டினார் அப்பவே இப்ப இப்பவே என்ன சொல்ல மாட்டா இன்டர்நேஷனல் கிரவுண்ட் வருது நான் விளையாட்டுத்துறை அமைச்சரோட நான் அந்த கைத்தொழில் பேட்ட வருது எல்லாமே ஒரு பொம்மாத்து வேலை இதுக்கு நான் வரா விட்டுருப்பேன் இது ஒரு சில்லறதனமான ஒரு மீட்டிங் இதுக்கு வராம விட்டுருப்பேன் வராம விட்டு இருந்தா இந்த நல்ல விடயங்களும் கதைக்காம விட்டு போயிரும் அதான் பிரச்சனை மக்களுடைய கதை குழம்பு சொல்லி நம்ம மக்கள் அதுல நான் கதைக்காம விட்டேன் மக்களுக்கு என்ன இருக்கிற நம்பிக்கை போயிடும் ஏன் டாக்டர் போய் அந்த மீட்டிங்ல பற்றி கதை இருக்கலாம் தான் அதுக்கானதான் எல்லாடம் கஷ்டப்பட்டு மற்றபடி இவன் அரசியல் இவங்க அரசியல குழப்பத்துக்கு அரசியலே இல்லை ராசா இவங்க அரசியல் கட்சியில் இவங்க ஒரு ஒரு ஆக்கிரோஷமான கொத்து கட்சி உண்டு இவங்களுக்கு அரசியலே இல்ல திடீரென நூற்றம்பது பேரையும் விட்டுட்டாங்க இவங்களுக்கு எங்க கைகழுவுறே தெரியாது போலுக்குள்ள கழுவுறது என்றதா என்னட வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி ல கேட்கிறார் அவர்தான் எங்கென்றால் பதுளக்கி ட்ரக்குல அரசாங்கத்தின் ஜீப்ல புல்லு கொண்டு போனால் ஏன் டாக்டர் தேசிகா போட்டிருக்கு தேசிகா பிழிஞ்சிட்டு குடிக்கணும் இல்ல அது கை கழுவுறதுக்கு போட்டிருக்காங்க அந்த மாதிரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டுதான் இப்ப நான் ஏன் இதை சொல்றேன் நீங்க ஜோசிக்க கூடாது நான் பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவர் லோ ஸ்டாண்டர்ட் இல்லை ஒரு பாராளுமன்றத்துக்கு நாங்கள் தெரிவு செய்ய இல்லை அதை தெரியும் கிரேயிக்கிற அறிவு இப்போ இளங்குமரனுக்கு கிரைக்கிற அறிவுன்றது ஆக்சிடெண்ட்டோட போயிட்டு இப்போ உதாரணத்துக்கு அண்டா அதுக்கு ஸ்பெல்லிங் கூட்ட தெரியும் அதை நான் கண்ணடியை போட்டுட்டு தேர்றது எங்க ஆனா எங்க அம்மாக்காண்டு கண்டு ஆள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்னோட தலை விதியை ஆள் அப்போ அது உங்களுக்கு விளங்கு இல்லையா உங்களுக்கு என்னுடைய தமிழ் இனத்தின் தலை விதியை தீர்மானிக்கிற நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்ல அந்த நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரு கேள்வியை நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைங்க கம்பிரியன்ஷன் ஆண்டு அஞ்சில ஒரு தானே கம்பிரியன்ஷன் கேள்வி கொடுத்துட்டு வாசிக்க சொல்லுங்க இப்போ நான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எக்ஸ்பெக்டேஷன் கூட

எங்களுக்கு செய்யற ஒரு அரசியல் அஹ் பாலியல் என்ன சொல்றது ஒரு விபச்சாரம் நாங்கள் காலங்காலமா நம்பி நம்பி மாந்து கொண்டிருக்கோம் அதான் சரி சரி